நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு முன்னோட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் ஆஸ்திரேலியா லெவன் அப்படிங்கிற ஒரு அணிக்கிட்டும் அணிக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் நாலு நாள் ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் வந்து முதல் நாள் ஆட்டம் வந்து மழையால் வந்து நடக்கல. ரெண்டாவது நாள் ஆட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் வந்து அபாரமாக வந்து விளையாண்டுருப்பாங்க. இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பிருத்திவிஷா அறுபத்தாறு ரன்கள், புஜாரா ஐம்பத்தி நாலு ரன்கள், Viart Kohli அறுபத்தி நாலு ரன்கள், ரஹானே ஐம்பத்தி ஆறு ரன்கள், Vihari ஐம்பத்தி மூணு ரன்கள், ரோஹித் சர்மா நாற்பது ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. இதில் வந்து தனக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து கோட்டை விட்டது யார் அப்படின்னா லோகேஷ் ராகுல். ஏற்கனவே வந்து பல போட்டிகள் அவர் சொதப்பிட்டு வர்றாரு. இந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு ரன்ல அவுட் ஆகி ரசிகர்களுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா Vihari மற்றும் ரோஹித் சர்மா இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் மட்டும்தான் முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து கலந்துக்குவாங்க. இந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து ரெண்டு பேருமே வந்து களமிறக்கியிருக்காங்க. இதில் Rohit வந்து நாற்பது தான் அடிச்சிருக்காரு. ஆனால் Vihari பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு ரன்கள் அடித்து சூப்பராக வந்து விளையாண்டுருக்காரு. இந்த போட்டியில் வந்து பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணே மூணு பவுலர்ஸ் தான் இந்திய அணி வந்து சேர்த்துருக்காங்க. அஸ்வின், முகமது ஷமி மற்றும் உமேஷ் யாதவ். கண்டிப்பாக அடுத்த ஸ்குவாடில் வந்து இப்போ விளையாடுற வீரர்கள் வந்து விளையாட மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷா, புஜாரா, Viart Kohli, ரஹானே இவங்களாம் வந்து கன்ஃபார்மாக விளையாடுவாங்க. Vihari மற்றும் Rohit ரெண்டு பேரில் யார் விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அதேமாதிரி வந்து லோகேஷ் ராகுலுக்கு பதிலாக முரளி விஜய் வந்து அணியில் வந்து களமிறக்கப்படலாம். ஸோ இந்திய அணி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.